கேட்டுக்கோங்க. தையல் மிஷின் வீட்டில் வச்சு தைக்கலாமா வேண்டாமா? நிறைய பேருக்கு வாழ்வாதாரமே அதுதாங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தையல் மிஷின் தாங்க வச்சிருக்கோம். இயந்திரம் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு இயந்திரம் நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. இயந்திரம் வந்து ஒரு கேதுவோட எனர்ஜி, சனியோட எனர்ஜி, வேறு ஏதோ ஒரு எனர்ஜின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு எந்திரம் ஏதோ ஒரு எந்திரம் வந்து ஏதோ ஒரு எனர்ஜி அப்படின்னா ஒரு இயந்திரம் இயங்க இயங்குறதுக்கூடிய இயந்திரம் வீட்டில் நீங்கள் அதை உங்கள் தொழிலாக செஞ்சால், எனக்கு வருமானமே தரக்கூடிய தொழில் இதுதாங்க அப்படின்னு தொழிலாக செஞ்சால் நீங்கள் காலையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எப்போனாலும் தைக்கலாம். இதே என்னோட ட்ரெஸ் மட்டும் தைக்க போகிறேன் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தைக்க வேண்டாம். அடுத்தது முக்கியம், பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தொழில் செய்றீங்களா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். இரும்பு மிஷின் அது இதுன்னு எதையுமே நம்பாதீங்க. உங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான் இருக்கும்போது அதான வாழ்வாதாரம், அதுதான் உங்கள் வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ ட்ரெண்டிங்கும் அதிகமாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நல்லா கேட்டுக்கோங்க. தையல் மிஷின் வீட்டில் வச்சு தைக்கலாமா வேண்டாமா? நிறைய பேருக்கு வாழ்வாதாரமே அதுதாங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தையல் மிஷின் தாங்க வச்சுருக்கிறோம். எங்கள் ஹஸ்பண்ட் நார்மலாக ஒரு வேலைக்கு போயிட்டுருக்காரு, அவர் ஏதோ ஓரளவு சம்பாதிக்கிறாரு. நான் தினமும் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன், பெண்கள் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன், அப்புறம் சுடிதார் தைச்சி கொடுக்குறேன், இது மாதிரி ட்ரெஸ் தைச்சி கொடுக்குறதுனால தாங்க எனக்கு வருமானம் வருது. இதை வச்சு தான் நாங்கள் வாழ்வாதாரத்தை வந்துட்டு இருக்கேன். இதுவே இதை நான் சம்பாரித்து என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரித்து நாங்கள் புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் தையல் மிஷின் வச்சிருக்கலாமா வேண்டாமான்னு என்னங்க கேள்வி? நமக்கு அது தொழிலாக இருந்தால் நிச்சயமாக வச்சிருக்கலாம். இல்லைங்க, நான் என் ட்ரெஸ்ஸை மட்டும் தான் தைச்சிக்க போகிறேன், நான் என் ட்ரெஸ் தைச்சிக்க போகிறேன், என் கிழிஞ்ச ட்ரெஸ் தைச்சிக்க போகிறேன், என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும் தான் தைச்சிக்க போகிறேன்னா அதுவும் செய்யலாம். அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறிட்டு தான் இருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு மெஷின் இயந்திரம் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு இயந்திரம் நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. இயந்திரம் வந்து ஒரு கேதுவோட எனர்ஜி, சனியோட எனர்ஜி, வேறு ஏதோ ஒரு எனர்ஜின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு எந்திரம் ஏதோ ஒரு எந்திரம் வந்து ஏதோ ஒரு எனர்ஜி அப்படின்னா ஒரு இயந்திரம் இயங்க இயங்குறதுக்கூடிய இயந்திரம் வீட்டில் வச்சிருக்கக்கூடாதுன்னா வாஷிங் மிஷின் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, மிக்சி இருக்குது, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறோம்? இதெல்லாம் மிஷின் தானே. அப்புறம் ஷார்ப்பான ஊசி இருக்குது, ஷார்ப்பான ஊசி அதில் பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் ஷார்ப்பான விஷயம் வச்சிருக்கக்கூடாதுன்னா கத்திரிக்கோள் வீட்டில் யூஸ் பண்ணுறோம், கத்தி யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் என்னது அப்போ? அடுத்தது இது இரும்பில் செஞ்சது. இரும்பு வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ், நிறைய பேர் வீட்டில் கேஸ் ஸ்டவ் இரும்புல இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பொருள் எல்லாமே இரும்பு, இரும்புல இருக்கிறதுங்க எப்படிங்க வீட்டில் பயன்படுத்துவாங்கன்னு கேட்குறீங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இரும்பு டேபிள், காட்ரேஜ் பீரோ, நம்ம காரு, பைக்கு எல்லாமே இரும்புல தானே இருக்குது மேக்ஸிமம். அப்போ இரும்பை பயன்படுத்தலாமா? இரும்பை பயன்படுத்தலாமா இல்லைங்க, இரும்பை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அது சனி பகவான் எனர்ஜி நாளுக்கு நம்ம நல்லதாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன தெரியுமா பண்ணணும்? தையல் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் அந்த தையல் மிஷின் எப்பயுமே சுத்தமாக வச்சுருக்க வேண்டும். நீங்கள் ஆயில் போட்டு அதை கரெக்டாக வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணாத நேரத்தில் அந்த பாக்ஸ் மாதிரி கவர் கொடுக்குறாங்க இப்போவே. இல்லைனா நீங்கள் ஒரு கவர் பண்ணாலும் முழுசாக ஒரு கவர் நீங்களே தச்சு பெருசாக துணி போட்டு தச்சு கவர் பண்ணி வச்சுருங்க. யூஸ் பண்ணாத நேரத்தில் யூஸ் பண்ணும்போது மட்டும் ஓப்பன் பண்ணி தைங்க.
நீங்கள் அதை உங்கள் தொழிலாக செஞ்சால், எனக்கு வருமானமே தரக்கூடிய தொழில் தாங்க அப்படின்னு தொழிலாக செஞ்சால் நீங்கள் காலையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எப்போனாலும் தைக்கலாம். இதே என்னோடய ட்ரெஸ் மட்டும் தைக்க போகிறேன் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தைக்க வேண்டாம். அடுத்தது முக்கியமாக ஈவினிங் ஆறு மணிக்கு மேலேயும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, அதாவது தொழில் பண்ணாலும் சரி, இல்லை எனக்காக தைச்சிக்கிட்டாலும் சரி, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அண்ட் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே கிழிஞ்ச ட்ரெஸ் தைக்கிறேன்னு தைக்காதீங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஆல்ட்ரேஷனுங்கிறது கட் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், புதுசாக ட்ரெஸ் தைக்கலாம். ஆனால் கிழிஞ்ச ட்ரெஸ் தைக்காதீங்க. ஆக மொத்தத்தில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தையல் மிஷின் நீங்கள் உங்களோட தொழிலாக இருந்தால் தாராளமாக வீட்டில் வச்சு தைக்கலாம். சரி, எனக்கு வீட்டு தொழில் இல்லைங்க, நான் வீட்டுக்காக யூஸ் பண்ணுறேன், எனக்காக யூஸ் பண்ணுறேன், தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், எப்படி தைக்கிறதாக இருந்தாலும் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி, இதுதான் ஈஸ்ட் டைரக்ஷன் அப்படின்னா நீங்கள் தையல் மிஷின் இந்த பக்கம் வச்சுட்டு நீங்கள் ஈஸ்ட் டைரக்ஷனில் உட்காந்துருக்கணும். ஈஸ்ட் டைரக்ஷனை நோக்கி உட்காருங்க. தையல் மிஷின் பெட்ரூமில் வைக்காதீங்க, ஹால் வேறு ஏதாவது ரூமில் இருந்தால் கூட வச்சுக்கோங்க. சிலர் வீட்டில் வந்து சின்ன வராண்டா மாதிரி இருக்கும், அந்த வராண்டாவில் வச்சுக்கலாம், அதிலலாம் கூட வச்சுக்கலாம், வச்சு தைங்க. நீங்கள் யூஸ் பண்ணாத நேரத்தில் அது எப்பயுமே கவர் போட்டு மூடி வைங்க. ஆறு மணிக்கு மேலே எப்பயுமே தனக்காக யூஸ் பண்ணுறவங்க ஆறு மணிக்கு மேலே தைக்காதீங்க. மற்ற தொழில் பண்ணுறவங்க எப்போனாலும் தைச்சிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் ஆறு மணிக்கு மேலே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தைக்காதீங்க. இதை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தொழில் செய்கிறீங்களா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். இரும்பு மிஷின் அது இதுன்னு எதையுமே நம்பாதீங்க. உங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான் இருக்கும்போது அதான வாழ்வாதாரம், அதுதான் உங்கள் வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு தொழில். தொழில் கூட எப்பயுமே பக்தியோடு இருங்க. எப்பயுமே உங்களுக்கு வேணா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்பப்போ குங்குமம் சந்தன குங்குமம் எடுத்து வைங்க. ஏன்னா தொழில், ஏன்னா சாமி கடவுள் நமக்கு கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. அந்த பக்தியோடு இந்த தொழில் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். தையல் மிஷின் வீட்டில் வச்சு தைக்கலாம், தாராளமாக தைக்கலாம். நமக்கு நல்லது, நம்மளால் மற்றவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. வாழ்க வளமுடன்.